Hola! Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
50 ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டை ஆண்ட திமுக அதிமுகவிற்கு கட்சிக்கு மாற்றாக ஒரு பிரதான சக்தியாக வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறாங்க. 85 லட்சத்திற்கு மேல் கட்சிக்கென்று சேர்க்கை அணி என்று ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பெண்கள் தலைமையில் அந்த அணி உருவாக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து முறையாக அது குறித்து விரைவில் அறிவிப்பாங்க. மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடு தமிழ்நாட்டில் நடைபெறப் போகிறது. தலைவர் அறிவித்தாதான் அது மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். அப்போ கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள், கட்சியினுடைய கொடி போன்றவை எல்லாம் அந்த மாநாட்டில் அறிவிக்கப்பட இருக்கிறது. குறைந்தது பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பொறுப்பாளர்கள் அப்பவே இருந்தாங்க. தளபதி விஜய் மக்கள் இயக்கத்திலே இருந்தாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருந்தது. எங்களுடைய பிரதான எதிரிகள் யார் என்பதை மக்களிடம் அடையாளப்படுத்தி விட்டோம். ஊழல் நிறைந்த அரசு ஒருபுறம், நாங்கள் வந்து மிக தெளிவான ஒரு கூட்டணியோடு தான் பயணிக்க போறோம். எங்களுடைய கூட்டணி என்பது 13 ஆண்டு காலமாக தமிழ் மண்ணிற்காக போராடி இருக்கிறாரு. ஓட்டிற்கு பணமே கொடுக்காமல் வாக்குகளை வாங்கியிருக்கிறான்றதை நம்ம அதை பெருமையா சொல்லணும். அதற்கு வாழ்த்துக்களை சொல்லணும், பாராட்டுகளை சொல்லணும். இல்ல இல்ல இல்ல, அண்ணன் seeman அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் இந்த மக்களுக்காக உழைத்து ஒரு மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறாங்க. அவங்களுக்கு விசிகா போன்ற கட்சி வளர்வது திமுகவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. திமுகவுக்கு வந்து யார் வளர்ந்தாலும் பிடிக்காது. அவங்க பெயரளவில் சமூக நீதி இருக்குமே தவிர நடைமுறையில சமூக நீதி இருக்காது. எங்க தளபதி அவர்கள் மாண்பின் உச்சமாக இருக்கிறார்.
வணக்கம் ஆகாயம் நண்பர்களே. நடிகர் விஜய் முழு மனதோடு அரசியலில் ஈடுபடுவாரா, தனித்து போட்டியா, கூட்டணி? இதை பற்றி பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு Loyola Mani இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Loyola Mani.
வணக்கம் சார்.
திரு விஜய் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர், மிக மிக பிரபலமான நடிகர், உங்கள் தலைவர் முழு மனசோட அரசியலில் போய் இருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டு மக்களின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நீங்காத இடம் பிடித்த அன்பு தலைவர் அவர்கள் முழு வீச்சோடு முழு மனதோடு தமிழ்நாட்டிற்கு பிரதான மாற்று சக்தியாக, பிரைமரி போர்ஸாக தலைவர் அவர்கள் வராங்க. அதற்கான அரசியல் பணிகள் நடந்து கொண்டு தான் இருக்கு.
வராங்க வராங்க அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பேசி சமீபத்தில் மக்களவை தேர்தலுக்கு முதல்ல தன்னுடைய கட்சி பெயரை அறிவிச்சாரு. மக்களவை தேர்தலில் போட்டியிட்டல் அப்படின்னு சொன்னாரு. சமீபத்தில் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நீட்டு பத்தியெல்லாம் பேசினாரு. ரொம்ப அரை மனதோடு இருக்கிறாரோ, ரொம்ப ஹாஃப் ஹார்ட்டடா?
இல்ல இல்ல இல்ல, முழு வீச்சோடு இருக்காரு, மிக தெளிவாக இருக்கிறாரு. ஒரு மாற்று சக்தியாக வர வேண்டும் என்று நினைக்கிறாரு. 50 ஆண்டு காலமா இந்த தமிழ்நாட்டை ஆண்ட திமுக அதிமுகவிற்கு கட்சிக்கு மாற்றாக ஒரு பிரதான சக்தியாக வர வேண்டும் என்று முயற்சி செய்யறாங்க. கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் எல்லாம் மக்கள் மத்தியில் தெரிவிச்சாச்சு. மக்கள் அதை உள்வாங்கி கொண்டு ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் தோராயமா சொல்றேன், அதிகாரப்பூர்வமா சொல்றேன். 85 லட்சத்திற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் கட்சியில வந்து உறுப்பினராக இணைஞ்சிருக்கிறாங்க.
85 லட்சம் பேர் இருக்காங்க.
85 லட்சத்திற்கு மேல் கட்சிக்கென்று சேர்க்கை அணி என்று ஒரு அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பெண்கள் தலைமையில் அந்த அணி உருவாக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து முறையா அது குறித்து விரைவில் அறிவிப்பாங்க. அப்போ எங்கள் மீது நம்பிக்கை வைத்ததால் தானே பல லட்சக்கணக்கான மக்கள் எங்க கட்சியிலேயே உறுப்பினராக இணைய வேண்டும். அப்போ திமுக அதிமுக போன்ற கட்சிகளிடமிருந்து ஒரு மாற்றம் உருவாக வேண்டும், தமிழ்நாட்டிற்கு ஒரு விடியல் உருவாக வேண்டும் என்பதற்காக தளபதி அவர்களை மக்கள் இன்முகத்தோடு வரவேற்கிறாங்க.
அதை உணர்ந்து கொண்டு தலைவர் அவர்கள் ஆக்கப்பூர்வமான அரசியல் பணிகளை செய்து கொண்டே இருக்கிறார்.
விடியல் சொல்றீங்க, இன்னொரு விடியலா?
இல்லை, உண்மையிலே வந்து இது வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற ஆட்சி என்பது விடியல் ஆட்சியாகவா இருக்கு? விடிய ஆட்சியாகத்தானே இருக்கிறது. நாள்தோறும் மக்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க, தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. எதிர்கட்சிகள் எல்லாரும் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு நம்ம சொல்றோம். அரசினுடைய அலட்சிய போக்கை நம்ம பார்க்கிறோம். அரசினுடைய அலட்சிய போக்குனால தான் கள்ளக்குறிச்சியில 66 பேர் விஷசாராயம் குடித்து இறந்தாங்க. 2023 இதே போன்ற சம்பவம் மரக்காணத்திலையும் விழுப்புரத்திலையும் நடக்கும்போது இதே தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொன்னாங்க? இனி வருங்காலங்களில் இது போன்று எந்த செயலும் நடக்காது, இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்குவோம் ஒடுக்குவோம் அப்படின்னாங்க. இரும்பு கரம் என்னாச்சு, துரு பிடிச்சிருச்சா அப்படின்ற ஒரு கேள்வியை மக்கள் முன்வைக்கிறாங்கல்ல.
இன்னொரு விடியலை சொல்றீங்க நீங்க. நீங்க இந்த விடியல் இல்லாம இன்னொரு விடியலை சொல்றீங்க.
இல்ல, மக்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும், மக்களுக்கு வந்து ஒரு மாற்றம் உருவாக வேண்டும். மக்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு தொய்வான நிலையில தான் இருக்கிறாங்க. 50 வருஷமா இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி பொய்யை பேசி மக்களை ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப இதிலிருந்து ஒரு மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் இவர்களை எதிர்கொள்கின்ற அளவிற்கு ஒரு பிரதான ஒரு சக்தியாக தமிழ்நாட்டில் தளபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
வந்துட்டே இருக்காருங்கிறீங்க,
வந்து கொண்டிருக்கிறாரு, வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாரு. தளபதியினுடைய தோழர்கள் நாங்கள் களப்பணி செய்து கொண்டிருக்கின்றோம்.
வந்துட்டாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
வந்துட்டாருங்க. நீட் நுழைவுத் தேர்வு தவறு
அது ரொம்ப சாதாரணமா சொன்னார். அது ஏற்கனவே திமுக சொல்றது திருப்பி சொன்ன மாதிரி இருக்கு.
இல்ல, அது திமுக சொன்னது கிடையாது, அது தமிழ்நாட்டு மக்கள் சொன்னது. அது தமிழ்நாட்டு மக்களினுடைய குரல், தமிழ்நாட்டு மாணவர்களுடைய குரல், திமுகவினுடைய குரல் கிடையாது. அப்படின்னு பாத்தீங்கன்னா நீட் நுழைவுத் தேர்வு வருவதற்கு காரணமே காங்கிரசும் திமுகவும் தானே. திமுக எப்படி இதுல வந்து சொந்தம் கொண்டாட முடியும்? அதாவது திமுகவினுடைய அரசியல் எப்படின்னா தொட்டிலையும் ஆட்டி விட்டுருவாங்க, கிள்ளியும் விட்டுருவாங்க. அந்த அரசியலை தான் திமுக செய்யுது. நீட்டை பத்தி பேசுவதற்கு திமுகவிற்கு எந்த அருகதையும் கிடையாது.
ரொம்ப சாதாரணமா திமுக சொல்ற மாதிரியே நீட் தேர்வை எதிர்க்கிறோம், கல்வி
திமுக சொல்வதை நாங்கள் சொல்லலைங்க. நாங்க தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு மாணவர்களும் என்ன சொல்கிறார்களோ அதை நாங்கள் சொல்கிறோம். நீட் நுழைவுத் தேர்வு என்பது சமூக நீதிக்கு எதிரானது. நீட் நுழைவுத் தேர்வு என்பது மாநில சுயாட்சிக்கு எதிரானது. நீட் நுழைவுத் தேர்வு என்பது ஏழை எளிய பாமர ஒடுக்கப்பட்ட மாணவர்கள் மருத்துவ கனவு என்பது கனவாகவே இருக்கணும், அது நனவாகிவிடக் கூடாது என்கின்ற ஒரு விசச்செடி தான் நீட் நுழைவுத் தேர்வு. அதை கூடாது என்று எங்க தலைவர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அவர் பேசிய பேச்சு என்பது தமிழ்நாட்டிற்கான பேச்சு. அவர் பேசிய பேச்சு என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கான பேச்சு. அவர் பேசிய பேச்சு என்பது தமிழ்நாட்டின் சமூக நீதிக்கான பேச்சு. அவர் பேசிய பேச்சு என்பது தமிழ்நாட்டின் சமத்துவத்திற்கான ஒரு பேச்சு. இதை போயிட்டு நீங்க திமுகவின் பேச்சு அப்படின்ற பாக்குறதே தவறுன்ற.
திமுக பேசுற ஒன்றிய அரசு அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு.
எங்க ஒன்றிய அரசு என்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் இடம் பிடித்திருக்கிறது. அதைத்தான் எங்க தலைவர் அவர்கள் சொல்றாங்க. ஒன்றிய அரசு என்பது சட்டத்தில் இருக்கிறதானே சொல்றோம். அது திமுக சொந்தம் கொண்டாட முடியாதுங்க. ஒன்றிய அரசு என்று திமுக தான் சொல்லணும். திமுக வந்து பத்திரம் எழுதிலாம் கொடுக்கல. அரசமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குதோ அதை நம்ம சொல்றோம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பாமக வந்து நடுவண் அரசுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து மத்திய அரசுன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து இந்திய அரசுன்னு சொல்லுவாங்க, சில பேர் எந்த கட்சி ஆட்சியில் இருக்குதோ பிஜேபி அரசு, காங்கிரஸ் அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் பேசுவாங்க. ஆனா நாம ஒன்றிய அரசு என்று சொல்லியிருப்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் இடம் பிடித்ததை நம்ம சொல்றோமே தவிர அதுல எந்த தவறுமே கிடையாது. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு தானே சொல்லணும். அதை வந்து ஒன்றிய அரசு நாங்க சொன்ன உடனே அது வந்து நாங்க திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறோம், திமுகவினுடைய நிலைப்பாடா இருக்கின்ற பேச்சு தவறு. நாங்கள் திமுகவுக்கு நேர் எதிராகத்தானே வரோம். திமுக என்கின்ற ஒரு கட்சியை வீழ்த்தி ஆளும் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் வர வேண்டும், தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று தானே உழைத்துக் கொண்டிருக்கோம், போராடி கொண்டிருக்கோம், மக்களுக்காக பேசி கொண்டிருக்கோம். பல கோடி பணங்களை வந்து தூக்கி எறிந்து விட்டு மக்கள் நல்வாழ்வு கொடுக்க வேண்டும், மக்களுக்கு ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு தளபதி அவர்கள் வராங்க. அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு தியாக மனப்பான்மை தான். அதாவது தியாகம் என்பது போராட்டம் செய்து ஆர்ப்பாட்டம் செய்து சிறைக்கு செல்வது மட்டும்தான் தியாகம் கிடையாது. பல கோடி பொருளாதாரத்தை, எனக்கு பொருளாதாரம் வேணாம், மக்களுக்கு ஒரு நல் வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று அந்த பணத்தை தூக்கி எரிஞ்சிட்டு வராரு பாத்தீங்களா, அதுவும் தியாக உணர்வு தான்.
படம் நடிக்காம, படத்தை நடிக்காம வராருங்கிறீங்க. படத்தை
படம் வந்து சும்மாவா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு? ஒரு படம் நடித்தாருன்னா அவருக்கு 200 கோடியிலிருந்து 300 கோடி சம்பளம் கொடுப்பதற்கு தயாரிப்பாளர்கள் கியூல நிற்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டில் நம்பர் 1 இடத்துல அவர் தான் இருக்கிறார். அப்போ அவர் பல கோடியை சம்பாதிக்கலாம். ஒரு 1000 2000 கோடி வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய திறமை கொண்ட ஒரு நபராக தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் எனக்கு 2000 கோடி தேவையில்லை, எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தன்னார்வ அமைப்பாக இருந்து கொண்டு பல உதவிகளை நான் செஞ்சுட்டேன். பொருளாதாரத்தை சரி செய்ய வேண்டும், சமூகத்தை சரி செய்ய வேண்டும், அரசியலை சரி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது, ஆட்சியும் அதிகாரமும் தேவைப்படுது. அப்போ ஆட்சியும் அதிகாரமும் கைப்பற்றி அதன் மூலம் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற உணர்வோடு அவர் வரார். இதுதான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது. மக்களுக்கு பல உதவிகளை நம்ம செய்ய தயாரா இருக்கிறோம், ஆனா அதற்கு ஆட்சியும் அதிகாரமும் தேவைப்படுகிறது. தன்னுடைய பொருளாதார வாழ்க்கை மேம்பட்ட நிலையை தூக்கி எறிந்து விட்டு மக்களுக்காக உழைக்க வருகிறேன் சொல்றாரு பாத்தீங்களா, இதுவும் தியாக பண்புங்க, இதுவும் ஒரு தியாகத்தின் வெளிப்பாடுங்க. தளபதி அவர்கள் ஒரு தியாக உணர்வோடு தானே வராரு.
இது வரைக்கும் கொள்கையை அறிவிக்கல, கட்சியோட கொள்கை என்ன அதெல்லாம் சொல்லவே இல்லை. இன்னும் தேர்தலுக்கு குறைந்தபட்சம் 500 நாட்கள் தான் இருக்கு அடுத்த சட்டப்பேரவை தேர்தலுக்கு. இன்னும் கூட சொல்லாத ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் நீங்க சொல்றதை எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்ல, நாங்க கொள்கையை சொல்லி தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாருமே வந்து கட்சியை அறிவித்து விட்டு அதன் பிறகுதான் கொள்கையை சொல்லுவாங்க. நாங்க வந்து கட்சி அறிவிப்பதற்கு முன்பே தலைவர் அவர்கள் கொள்கையை சொல்லிட்டார்ல. கொள்கை என்பது சமூக நீதி தான் எங்களுடைய கொள்கை, சமத்துவம் தான் எங்களுடைய கொள்கை, மதசார்பின்மை தான் எங்களுடைய கொள்கை, மாநில சுயாட்சி தான் எங்களுடைய கொள்கை. தந்தை பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் ஐயா காயிதே மில்லத் அவர்களையும் இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்களையும் தமிழ் மொழிக்காக போராடிய மொழிப்போர் வீரர்களையும் தலைவர்களாக, கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு எங்களுடைய அரசியல் பயணம் என்பது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற சமத்துவ உணர்வோடு வரோம்னு நாங்க சொல்றோம். இதை விட கொள்கை உங்களுக்கு என்ன வேணும்? இதை விட ஒரு தெளிவான கொள்கை என்னங்க தேவைப்படுது உங்களுக்கு?
எப்ப மாநாடு நடக்கும்?
மாநாடு மிக விரைவில், ஓரிரு மாதங்களில் மிகப்பெரிய பிரம்மாண்ட மாநாடு தமிழ்நாட்டில் நடைபெறப் போகிறது. தலைவர் அவர்களோ அல்லது பொதுச் செயலாளர் அவர்களோ மிக விரைவில் அறிவிப்பார்கள்.
என்ன இடம், என்ன தேதி, என்ன இடம் சொல்லுங்க.
இல்ல, சில இதை வந்து தலைவர் அறிவித்தாதான் அது மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். அப்போ இந்த மாநாடு என்பது கட்சி பதிவாகி வந்த பிறகு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, எங்க கட்சியோட நிகழ்வு பார்த்தீங்கன்னா மாநில மாநாடு தான். அந்த மாநாட்டில் கட்சியினுடைய நீங்க கேட்கிற மாதிரி நாங்க ஏற்கனவே கொள்கையை சொல்லிட்டோம், இருந்தாலும் உங்களை போன்ற நபர்களுக்கு கொள்கையை சொல்ல வேண்டிய தேவை இருக்குதுல்ல. அப்போ கட்சியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள், கட்சியினுடைய கொடி போன்றவை எல்லாம் அந்த மாநாட்டில் அறிவிக்கப்பட இருக்கிறது. அதை தலைவர் அவர்களே அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த மாநாடு இடம் குறித்தும் அந்த மாநாடு தேதி குறித்தும் தலைவர் அவர்கள் அறிவிக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருக்கும்.
நீங்க சொன்னீங்க இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக 85 லட்சம் பேர் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க இது 1 கோடி கூட வச்சுக்கலாம். நான் இன்னும் 20 லட்சம் எக்ஸ்ட்ராவே சொல்றேன்.
வாக்குக்கு வர்றவங்க, வாக்குச்சாவடிக்கு வர்றவங்க ஒரு 60-65 லட்சம் பேர் வர்றாங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு 10-12% தான் உங்க கட்சி பெற முடியும். இதை ஏத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அதாவது தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டுகள் இருக்கிறது. ஓராண்டுகள் இல்ல, ஓராண்டுகள் இருக்கிறது.
1.5 வருஷம் இருக்கு. 1.5 வருஷம் இருக்கு.
எங்க கட்சி ஏற்கனவே வந்து ஒரு கட்டமைப்பை மன்றமாக இருக்கும்போது பலமாக வைத்திருந்த ஒரு இயக்கம் தான் தளபதி விஜய் மக்கள் இயக்கமாக இருக்கின்ற பொழுது 234 தொகுதிகளிலும் தொகுதி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு 100 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு 100 மாவட்ட தலைவர்களும் நியமிக்கப்பட்டு குறைந்தது பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பொறுப்பாளர்கள் அப்பவே இருந்தாங்க. தளபதி விஜய் மக்கள் இயக்கத்திலே இருந்தாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு இருந்தது. கிளை பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், வட்ட பொறுப்பாளர்கள் என்று பல படிநிலை பொறுப்பாளர்கள் எல்லாம் இருந்த ஒரு இயக்கம் தான் தளபதி விஜய் மக்கள் இயக்கம். அதாவது பேருந்தே செல்ல முடியாத கிராமத்தில் கூட தளபதி விஜய் மக்கள் இயக்கம் கொடி பறக்கும். அங்க வந்து தளபதிக்காக ஒரு பேனர் வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லோருடைய குடும்பத்தில் தன்னுடைய ஒரு மூத்த மகனாக இடம் பிடித்தவர் தான் தளபதி அவர்கள். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ரேஷன் கார்டுல மட்டும்தான் ஒவ்வொரு வீடுகளிலும் ரேஷன் கார்டுல மட்டும்தான் அவருடைய பேர் இல்லையே தவிர மற்றபடி எல்லா வீடுகளிலும் தளபதி அவர்களை அன்புள்ளத்தோடு எல்லா மக்களும் தன்னுடைய மூத்த மகன் என்கின்ற உணர்வோடு, தன் வீட்டில் இருக்கின்ற சகோதரன் என்கின்ற உணர்வோடு, தன் வீட்டில் இருக்கின்ற அண்ணன் என்கின்ற உணர்வோடு, தாயுள்ளத்தோடு எல்லோரும் வரவேற்கிறாங்க. அந்த அடிப்படையில் நடிகராக இல்லை, ஒரு உறவாக. நீங்க நடிகர் என்பதை தாண்டி அவரை ஒரு அண்ணனாகவும் ஒரு வீட்டிலுடைய மூத்த மகனாகவும் ஒரு தலைவராகவும் ஏற்றுக்கொண்டாங்க.
நடிகராக ஏற்றுக்கொண்டார்கள், மறுக்க முடியாது. நீங்க சொன்ன மாதிரி அது ஏத்துக்கிறேன்.
தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள்.
தமிழகத்தினுடைய
தலைவராக ஏற்றுக்கொண்டதால் தான் 80 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கட்சியினுடைய உறுப்பினராக இணைஞ்சிருக்காங்க. சும்மா உறுப்பினராக இணைய மாட்டாங்கல்ல, உறுதியா போடுவாங்க.
ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போடுவாங்களா?
தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கிறாங்க. திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளும் வேணாம்.
ரெண்டும் பெரிய கட்சி. அண்ணா திமுக ஒரு பெரிய கட்சி, திமுக மிகப்பெரிய கட்சி. இப்போ இருக்கிற நிலைமையில ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால கூட்டணி மிக பலமாக இருக்கு. உங்களால என்ன செய்ய முடியும்?
நாங்களும் மிகப்பெரிய ஒரு கட்சிக்கான இடமாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களிடமும் பல லட்சக்கணக்கான தோழர்கள் இருக்கிறார்கள், தொண்டர்கள் இருக்கிறார்கள், கட்சியின் பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். மிக தெளிவாக வர்றோம். தமிழ்நாட்டிற்கென்று கொள்கை கோட்பாடுகளோடு வர்றோம். தமிழ்நாட்டிற்கு எதிராக வரல. தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ் மண் காப்பாற்றப்பட வேண்டும், தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரமும் பண்பாடும் மீட்கப்பட வேண்டும் என்றுதான் தலைவர் தளபதி அவர்கள் 20 ஆண்டு காலமாக பாதிக்கப்பட்ட மக்களில் நின்று குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் வெறும் நடிகராக இருந்து கொண்டு அப்படியே அரசியல குதிச்சிருந்தாருன்னா மக்கள் யாரும் இவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்திருக்க மாட்டாங்க.
கடுமையான விமர்சனமே பண்ண மாட்டேங்கிறாரு. ரொம்ப அரை மனசோட, இன்னும் சொல்ல போனா ரொம்ப தயங்கி.
ஏங்க, அரசினுடைய அலட்சிய போக்கு அப்படின்னாவே என்னங்க? அரசு வந்து சரியில்லை, அரசு மெத்தனமா இருக்கு, ஒரு மக்கள் விரோத செயலில் ஈடுபடுது. அந்த அலட்சிய போக்குல நீங்க எல்லாத்தையுமே பொருத்தி பாருங்க. அதை மிக துணிச்சலா சொல்றாரு. 15 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து நாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற பொழுது மீனவர்களை தொடர்ந்து இப்படி சுட்டு படுகொலை செய்தீர்கள் என்றால் உலக வரைபடத்திலிருந்து இலங்கை என்கின்ற ஒரு நாடை இல்லாமல் செய்திருவன் 15 வருஷத்துக்கு முன்னாடி பேசிய தலைவர் தானே. உலக நாடையே கண்டித்து பேசியவர் தானே. சாதாரண ஒரு நடிகராக இருக்கும்போது தானே பேசினாரு. பண மதிப்பிழப்புல ஐயா மோடி அவர்கள் 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு செல்லாது என்று சொல்கின்ற பொழுது இதே தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொல்றாங்க? ஏழை எளிய பாமர மக்களை இது பாதிக்கும் அப்படின்னு கண்டித்து பேசியவர் தானே. CAA குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது இந்த பிளவுவாத சட்டம் வேண்டாம், இது மக்களை பாதிக்கப்படக்கூடிய ஒரு சட்டம் என்று கண்டித்தவர் இதே தளபதி அவர்கள் தானே. கண்டித்து பேசி தானங்க இருக்காரு.
மிகப்பெரிய நடிகர், கேமராக்கு முன்னால, நல்லா லைட்ஸுக்கு முன்னால, ரொம்ப ஸ்டுடியோஸ்ல நல்லா வசதியாக படம் எடுத்தவர், அல்லது லொக்கேஷனுக்கு போய் கஷ்டப்பட்டவர். ஆனா ஒரு மக்களை சந்திப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கு சென்று வெயிலிலும் மழையிலும் வேர்வை சிந்தி வாக்குகளை சேகரிக்க வேண்டும். அந்த தைரியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் அவரை வந்து குறைச்சில மதிப்பிட வேணாம் ஐயா. அவர் மிக தெளிவாக இருக்கிறாரு. அந்த 3 பக்க அறிக்கையிலே சொல்லிட்டாரு, அரசினுடைய அரசியலுடைய நீளம் அகலம் எல்லாமே நான் பார்த்து மனதளவில் பக்குவப்பட்டு கொண்டு தான் நான் அரசியலுக்கு வருகிறேன், எதையும் எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்கின்ற ஒரு உணர்வோடு வராரு. கள்ளக்குறிச்சியில் விசசாராயம் குடித்து 65 பேர் இறந்த பிறகும் கூட அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து பார்த்தார்ல, பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்று அந்த அரசினுடைய அலட்சிய போக்கு என்று சொன்னார்ல, நீட்டுக்காக தன் உயிரை தியாகம் செய்த அனிதாவினுடைய வீட்டிற்கு சென்று நான் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நிற்கிறேன் என்று சொன்னவர் தானே தளபதி அவர்கள்.
ரொம்ப
ஸ்டெர்லைட் நச்சு ஆலையினால் இங்கு சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது, கேன்சர் போன்ற நோய் வருகிறது, எனவே இந்த ஆலையை இழுத்து மூட வேண்டும் என்று மக்கள் போராடிய போது கடந்த அதிமுக அரசு துப்பாக்கி சூடு நடத்தி 13 பேரை அரச படுகொலை செய்தது. அதை எங்க தலைவர் அவர் கண்டித்து பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்றவர் தானே, அரசை கண்டித்தவர் தானே.
கண்டிக்கல, போனாரு கண்டிக்கல.
பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்றாவே கண்டிக்கிறது தான் அர்த்தம்.
இல்ல கண்டிக்கலையே, கண்டிக்கிறது வேற, இது கண்டிக்கவே இல்லையே. இப்பதான் கண்டிக்க மெதுவா கண்டிக்க ஆரம்பிச்சிருக்காரு. சரி,
பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கம் நம்ம நிற்பதே அரசை எதிர்ப்பதற்கு சமம். அதை நீங்க அந்த அந்த கண்ணோட்டத்தை தான் நம்ம பார்க்கணும்.
இல்ல ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இல்ல அரசியல் அப்படி கிடையாது, நேரடியாக சொல்லணும், கண்டிக்கணும், கடுமையான வார்த்தைகளை சொல்லணும். அதனால செய்ய மாட்டேங்கிறாரு.
அதை வந்து நீங்க மாநாட்டில் அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம்.
இனிமேல் தான் ஆரம்பிக்க போறாரு.
ஏற்கனவே எதிர்த்து நம்ம பேசிக்கிட்டு தானே ஐயா இருக்கிறோம்.
சரி, இப்போ வராரு அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு 1 கோடி பேர் உறுப்பினராக இருக்காங்கன்னா அதுல 60 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கன்னா ஒரு 12% வரும். அப்படின்னா தனியா எல்லாம் ஜெயிக்க முடியாதுல்ல.
இல்ல, நீங்க வந்து மக்களை தானே பலவீனப்படுத்துறீங்க. அதாவது ஏன் அது 60 லட்சம் மக்கள் தான் ஓட்டு போடுவாங்க நீங்க எப்படி சொல்லலாம்? ஏன் 1.5 கோடி பேருமே ஓட்டு போட்டா 2 கோடி மக்களும் வந்து, அதாவது மக்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு மனநிலையில இருக்கிறாங்க.
இல்ல பொதுவா நான்
திமுக அதிமுகவுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டு நமக்கு எந்த ஒரு விடியலும் கிடைக்கல, நமக்கு அநீதி தான் நடக்குது. அப்ப இவர்களை எதிர்கொள்ள கூடிய அளவிற்கு ஒரு மாற்று சக்தி வேணும்ன்றதை விரும்புறாங்க. ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்தாங்க, அவர்களுக்கும் மக்கள் வாக்களித்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவாங்க அப்படின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க, அதை தவற விட்டாங்க. ஐயா கமலஹாசன் அவர்கள் வரும்போது மக்கள் அந்த ஒரு மாற்றத்தை விரும்பினாங்க. அப்புறம் கமலஹாசன் அவர்கள் வந்து திமுகவினுடைய கூட்டணிக்கு போயிட்டாங்க. இப்ப எங்க தலைவர் அவர்கள் மாற்று சக்தியாக வராரு, ஒரு பிரதான ஒரு சக்தியாக வராரு, பிரைமரி போர்ஸாக வருகிறார்.
இன்னொரு விஜயகாந்த், இன்னொரு கமல் மாதிரி திரு விஜயும்
தளபதி விஜய் அவர்கள் அவரா வராரு, ஒரு பிரைமரி ஃபோர்ஸ். நான் தான் சொல்றேன், பிரைமரி ஃபோர்ஸா வராரு, ஒரு முதன்மை சக்தியாக வராரு, ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம் கொண்ட ஒரு நபராக வராரு.
கூட்டணி தயாரிவார்ல.
இல்ல, நாங்க வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு ஆளும் கட்சியாக வர வேண்டும், தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர வேண்டும், எங்க கட்சியை சார்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அமைச்சர்களாக வர வேண்டும், தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், போராடி கொண்டிருக்கின்றோம், மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றோம், பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். அப்ப எங்க கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது எங்களுடைய தளபதி முதலமைச்சராகணுங்க.
முதல் தேர்தலே சாத்தியமா சொல்லுங்க.
எல்லாவற்றையும் சாத்தியப்படுத்த வேண்டும். சாத்தியப்படுத்துவதுதான் மக்கள் பணி, சாத்தியப்படுத்துவதுதான் அரசியல் பணி. அரசியல் என்பது பொழுதுபோக்கு கிடையாது, அரசியல் என்பது வியாபாரம் கிடையாது, அரசியல் என்பது மக்கள் பணி. அப்போ ஒரு தியாக உணர்வோடு உங்களுக்காக நான் வருகிறேன் என்று நாங்க மக்களை நோக்கி வரோம், மக்கள் மீது நம்பிக்கை வைத்து வரோம். அந்த மக்கள் தான் எங்களை வந்து அந்த அரியணையில் அமர வைக்க வேண்டுமே தவிர நாங்க ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
35% வாக்கு வேணும் குறைந்தபட்சம் ஒரு ஆட்சிக்கு வர்றதுக்கு. அது சாத்தியமா என்ன?
அதை சாத்தியப்படுத்துவோம். நாங்க சாத்தியப்படுத்தக்கூடிய இடத்தில் எங்கள் தளபதி இருக்கிறாங்க, எங்க தோழர்கள் இருக்கிறாங்க, மக்களும் ஆயத்தமான மனநிலையில் இருக்கிறாங்க. அதற்கான சித்தாந்தத்தையும் கொள்கை கோட்பாடுகளையும் முன்வைத்து நாங்கள் அரசியல் பணி செய்கின்றோம். நாங்கள் யாரை எதிர்த்து வேலை செய்கிறோம் என்பதை மக்களிடம் நாங்கள் தெரிவித்து விட்டோம். எங்களுடைய பிரதான எதிரிகள் யார் என்பதை மக்களிடம் அடையாளப்படுத்தி விட்டோம். நாங்கள் அடையாளப்படுத்தாம எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்தானா மக்கள் எங்கள் மீது சந்தேகப்படுவாங்க. ஆனால் நாங்கள் மிக தெளிவாக யார் இந்த மண்ணிற்கு கூடாது, யார் இந்த மண்ணிற்கு வரக்கூடாது, ஊழல் நிறைந்த அரசு ஒருபுறம், சாதியை வைத்து மதத்தை வைத்து பிளவை ஏற்படுத்தக்கூடிய பிளவுவாத கட்சிகள் ஒருபுறம், இவர்களிடமிருந்து ஒரு மாற்றம் வேண்டும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான பார்வையோடு வருகின்ற பொழுது மக்கள் அதை உள்வாங்கி கொண்டாங்க.
கூட்டணி இருக்கும்ல சீமானோட?
நாங்கள் வந்து மிக தெளிவான ஒரு கூட்டணியோடு தான் பயணிக்க போறோம். எங்களுடைய கூட்டணி என்பது மக்களோடு கூட்டணி, மக்களை நோக்கிய ஒரு கூட்டணி, மக்களை அரவணைத்து மக்களுக்கான ஒரு ஆட்சியையும் ஒரு அதிகாரத்தையும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு கூட்டணியாக இருக்கும்.
seeman எதிர்பார்க்கிறாரோ?
இல்லை, அது அவருடைய பெரிய உள்ளம். அது அவருக்கு வந்து அவரை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அவர் தனித்து போட்டியிட்டாரு, 8% வாக்குகளை பெற்றிருக்கிறாரு, ஒரு மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாரு, 13 ஆண்டு காலமாக தமிழ் மண்ணிற்காக போராடி இருக்கிறாரு, ஓட்டிற்கு பணமே கொடுக்காமல் வாக்குகளை வாங்கியிருக்கிறான்றதை நம்ம அது பெருமையாக சொல்லணும். அதற்கு வாழ்த்துக்களை சொல்லணும், பாராட்டுக்களை சொல்லணும். அந்த அடிப்படையில் அண்ணன் seeman அவர்கள் வளர்ந்து வராங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வரவேற்கிறோம்.
எங்கேயோ நல்லா இருங்க அப்படிங்கிறீங்களா?
இல்ல, அவங்க வளர்ந்து வராங்க, அது நல்ல ஒரு விஷயம் தான். அண்ணன் திருமா அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக போராடி 30 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று வந்து மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறாங்க. 4 சட்டமன்ற உறுப்பினர், 2 நாடாளுமன்ற உறுப்பினர், சாதாரண விஷயம் கிடையாது அரசியல்ல. அதற்கும் எங்க தலைவர் அவர்கள் வந்து அண்ணன் திருமா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்களே, நீங்க மாநில கட்சியான ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கிறீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. சரி, 2 அண்ணன்களும் வளர்ந்து வருவது தமிழ்நாட்டிற்கு நல்லது தானே. எங்க தலைவர் சொன்னார் பாருங்க, நல்ல தலைவர்கள் உருவாக வேண்டும் அப்படின்னார்ல. அந்த நல்ல தலைவர்கள் தான் அண்ணன் seeman அவர்கள் ஒரு நல்ல தலைவர், அண்ணன் திருமா அவர்கள் ஒரு நல்ல தலைவர், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு நல்ல தலைவர், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு நல்ல தலைவர். படித்த தலைவர்கள் உருவாக வேண்டும் என்று சொன்னாங்கல்ல, நல்ல தலைவர்கள் தான்.
எடப்பாடி ஸ்டாலின்லாம் சொல்ல மாட்டீங்களா?
மக்களுக்கு நீங்க நல்லதை செஞ்சா மக்கள் உங்களுக்கு இயல்பாவே ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போறாங்க.
இவங்கெல்லாம் எல்லாருமே நல்ல தலைவர் தான். எடப்பாடி, ஸ்டாலின், டிடிவி தினகரன், அன்புமணி ராமதாஸ், thirumavalavan, seeman, பெரிய லிஸ்டே இருக்கு.
மக்களுக்காக உழைத்து கொண்டிருப்பவர்கள் எல்லோருமே தலைவர்கள் தான்.
அப்ப
அவர்களுடைய செயல்பாடுகள் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பதை தீர்மானிக்கும்.
தலைவரே இல்லைன்னாரு, தலைவர் உருவாக்க வேண்டியதுன்னு சொல்றாரு.
தலைவர் வந்து உருவாக வேண்டும் தான் சொன்னாரே தலைவரை. தலைவர் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லலையே. நாங்க என்ன சொல்றோம், அண்ணல் அம்பேத்கரை போன்று ஒரு தலைவர் உருவாக வேண்டும், தந்தை பெரியார் அவர்களை போன்று ஒரு தலைவர் உருவாக வேண்டும், நிகழ்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா நல்லக்கண்ணு அவர்களை போன்று ஒரு நல்ல தலைவர் உருவாக வேண்டும், ஐயா காயிதே மில்லத் அவர்களை போன்று ஒரு நல்ல தலைவர் உருவாகி வாங்க, ஜீவானந்தத்தை போன்று ஒரு நல்ல தலைவர் உருவாகி வாங்க, ஐயா கக்கன் அவர்களை போன்று ஒரு நல்ல தலைவர் உருவாகி வாங்க, மக்களுக்காக போராடக்கூடிய ஐயா வைகோ அவர்களை போன்று ஒரு நல்ல தலைவர் உருவாகி வாங்க. தமிழ்நாட்டிற்கு ஒரு 4 தலைவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு 40 தலைவர்கள் உருவாகுவது தமிழ்நாட்டிற்கு நல்லது தானே. தமிழ்நாடு தானே பாதுகாக்கப்படும், தமிழ்நாடு தானே போற்றப்படும். சாதியை வைத்து மதத்தை வைத்து பிளவுவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷ சக்தி தமிழ்நாட்டை நெருங்குகின்ற பொழுது ஒரு 40 தலைவர்கள் வந்து தளபதிகளாக நின்று தமிழ்நாட்டை ஒரு அரணாக நின்று பாதுகாக்க வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்குல்ல. அந்த உணர்வோடு எங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க, நல்ல தலைவர்கள் உருவாகி வாங்க, படித்த தலைவர்கள் உருவாகி வாங்க. படித்த தலைவர்னா நீங்க ஒண்ணு டிகிரி படிச்சவங்க, முனைவர் பட்டம் முடிச்சவங்க, டாக்டர் பட்டம் முடிச்சவங்க நினைக்க வேணாம். படித்த தலைவர்கள்னா தமிழ்நாடை படித்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை படித்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய சமத்துவத்தை படித்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய வாழ்வியலை படித்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய கோட்பாடை படித்தவர்கள், இங்கிருக்கின்ற மக்களுக்கு என்று ஒரு சமத்துவ உணர்வு இருக்கு, அந்த உணர்வை படித்தவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
சரி, அப்ப நீங்க எடுத்த லிஸ்ட்டே எடுத்தோடனே சீமானை சொன்னீங்க, திருமாவளவனை சொன்னீங்க, அப்புறம் அன்புமணி ராமதாஸ் சொன்னீங்க. இவங்கெல்லாம் கூட்டணிக்கான லிஸ்ட்ல இருக்காங்களோ?
இல்ல இல்ல இல்ல, அண்ணன் seeman அவர்களும் அண்ணன் திருமா அவர்களும் இந்த மக்களுக்காக உழைத்து ஒரு மாநில கட்சிக்கான ஒரு அங்கீகாரத்தை வாங்கியிருக்கிறாங்க. இப்ப அண்ணன் திருமா அவர்கள் திமுக கூட்டணியில தான் இருக்கிறாங்க. இந்த நிமிடம் வரைக்கும் திமுக ஒரு வாழ்த்துக்கள் சொன்னதா? விடுதலை சிறுத்தை ஒரு மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை வாங்கியிருக்கீங்க, உங்களுடைய 30 ஆண்டு கால உழைப்பிற்கு கிடைத்த ஒரு அங்கீகாரம், திமுக மனப்பூர்வமாக நாங்கள் வாழ்த்துகிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு வாழ்த்துக்கள் சொன்னாங்களா? அவங்களுக்கு விசிகா போன்ற கட்சி வளர்வது திமுகவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. திமுக வந்து யார் வளர்ந்தாலும் பிடிக்காது. அவங்க பெயரளவில் சமூக நீதி இருக்குமே தவிர நடைமுறையில சமூக நீதி இருக்காது. புரியுதுங்களா? ஆனா எங்க தளபதி என்ன பண்றாங்க, நாங்க ஒரு அரசியல் களத்துக்குள்ள வரும்போது ஒரு 2 கட்சி மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தை பெறும்போது எங்களுக்கு ஒரு பய உணர்வு தானே இருக்கணும், ஒரு அச்ச உணர்வு தானே இருக்கிறோம். அரசியலுக்குள்ள வரோம், ஒரு 2 கட்சி வளர்ந்து மேல வராங்களே, இது நாளைக்கு நமக்கு ஆபத்து அப்படின்ற உணர்வு தானே எங்களுக்கு இருக்கணும். ஆனா எங்க தளபதி என்ன சொல்றாரு, வளர்ந்து மேல வாங்க, நல்ல ஒரு நிலைக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
கொக்கி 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 போடுறாரோ?
இது வந்து மிக தவறான ஒரு வார்த்தையா? அதாவது வாழ்த்துக்கள் சொல்வது என்பது தமிழர்களுடைய மாண்பு, தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய பண்பாடு. எங்க தளபதி அவர்கள் மாண்பின் உச்சமாக இருக்கிறார், நாகரிகத்தின் உச்சமாக இருக்கிறார். அந்த நாகரிகத்தை வெளிப்படுத்தும் விதமாகத்தான் அண்ணன் seeman அவர்களுக்கும் அண்ணன் திருமா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி தோளில் தட்டி கொடுத்து வளர்ந்து வாருங்கள், நீங்கள் வளர்ந்து வந்தால் தமிழ்நாடு வளர்ந்து வருவதற்கு சமம் என்கின்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறாரு.
நீங்க இவங்கெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்கிற மாதிரி சொல்றீங்க.
நாங்க கூட்டணியை ஒருபோதும் வாங்கன்னு நாங்க யாரையும் கூப்பிடவே இல்லை.
அவங்களே வந்துருவாங்க.
நாங்க உங்களுக்கு தெளிவா நானே சொல்றேன் பாருங்க, எங்க தலைவர் தளபதி இருக்காருல்ல, அவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணுங்க.
சீமானும் வர்றாருன்னா அவரும் ஆகணும்ல.
ஏங்க அவர் அவர் கட்சிக்காக உழைக்கிறார், அவர் கட்சி தோழர்களுக்காக உழைக்கிறார், அவர் ஒரு சித்தாந்தத்தை சொல்லி அரசியல் பணி செய்கிறார், அதற்கு மக்கள் அங்கீகாரம் கொடுக்க போறாங்க.
அவர் கூட்டணி ஒத்துக்கிற.
நாங்கள் ஒரு சித்தாந்தத்தை முன்வைத்து, நாங்கள் ஒரு அரசியல் பார்வையோடு, நாங்கள் ஒரு கோட்பாடோடு, நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு நாங்கள் ஒரு பயணத்தை நோக்கி வரோம். மக்கள் எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க போறாங்க. எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகணுங்க. எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சிஎம் ஆக வேண்டும் என்று நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கோம். அதான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன், கோட்டையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பறக்க வேண்டும், தமிழக வெற்றி கழகம் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்று நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கோம்.
ஆனா எப்ப வர்றது?
விரைவில் வருவோம், 2026 வருவோம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
அது சாத்தியம் இல்லை.
சாத்தியப்படுத்துவோம். சாத்தியம் இல்லை நீங்க எப்படி சொல்லிட முடியும்? சாத்தியப்படுத்துவோம்.
35% வாக்கு வாங்கணும்னா ஒரு கூட்டணியாவது அமையணும்.
ஏன் 35% வாக்கு எங்களுக்கு வராது ஏன் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இப்போ இருக்கிற நிலைமையில பார்க்கும் பொழுது வருங்கிறீங்களா?
நல்ல நிலைமையில தானே இருக்கிறோம். மக்கள் வரவேற்கிறாங்களே, எங்களை வரவேற்கிறாங்க, தாயுள்ளத்தோடு வரவேற்கிறாங்க. எங்க தலைவர் எது பேசினாலும் அது ஒரு தேசிய செய்தியாக மாறுகிறது. எல்லா தலைவர்களும் வரவேற்கிறாங்க. எங்க தளபதியுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஒரே ஒரு கட்சியை தவிர தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா கட்சியும் வாழ்த்து செய்தி போட்டாங்க.
என்ன
அதற்கு முன்பு யாராவது வாழ்த்து செய்தி போட்டாங்களா? போடல.
என்ன
அப்போ அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தில் தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார் என்பதை அது வெளிப்படுத்துது.
போடாத கட்சி எது?
போடாத கட்சி எதுன்னு உங்களுக்கே தெரியுமா, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன் போடல?
அவங்க எங்களை வந்து ஒரு பிரதான ஒரு எதிர்கட்சியாக பார்க்குறாங்க. இப்போ அவங்க எங்களை எதிர்கட்சியாக பார்ப்பாங்க, இன்னும் விரைவில் எங்களை ஆளுங்கட்சியாக பார்க்க போறாங்க.
மற்றவங்களாம் நீங்க வருவீங்க எதிர்பார்க்குறாங்களோ?
இல்லை, அரசியல் இல்லை. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் நிறைய கட்சிகள் உருவாகுவது தமிழ்நாட்டிற்கு வந்து ஒரு ஆரோக்கியம் தான். இப்போ கடந்த அதிமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும்போது தமிழ்நாட்டில் அந்த 4.5 வருஷத்துல பார்த்தீங்கன்னா 25,000த்திற்கும் மேற்பட்ட போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது. எதற்கெடுத்தாலும் போராட்டம் நடக்கும். மக்கள் விரோத செயலில் அதிமுக ஈடுபடும், உடனே வெகுண்டெழுந்து தோழர்கள் எல்லாம் போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சி அமைத்து 3 வருஷம் ஆச்சு. இந்த 3 வருஷத்துல எதிர்த்து பேசவே ஆள் இல்லையே, போராடுவதற்கே ஆள் இல்லையே, எல்லாரும் அங்க இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க.
ஏன்? என்ன காரணம்?
அப்போ தமிழ்நாட்டில் ஒரு எதிர்த்து பேசக்கூடிய ஒரு எதிர்கட்சி மனநிலையில் ஒரு எதிர்கட்சி செயல்பாடு நாங்க இருக்கிறோம், எதிர்த்து நாங்க கேள்வி கேட்கிறோம்.
ஏன் அதிமுக போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கு, பாஜக போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கு.
இல்ல, அவங்க வந்து ஒரு பேரளவுல பண்றாங்க, ஒரு மக்கள் உணர்வோடு பண்றாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்தில் தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தோழர்கள் நாங்கள் இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நீட் நுழைவுத் தேர்வு கூடாது. இந்த அரசின் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் சட்டசபையில் நீங்கள் நிறைவேற்றிய தீர்மானத்தை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். அந்த தீர்மானம் என்பது திமுகவினுடைய தீர்மானம் கிடையாது. அந்த தீர்மானம் என்பது தமிழ்நாட்டிற்கான தீர்மானம். அந்த தீர்மானம் என்பது தமிழ்நாட்டு மக்களின் தீர்மானம். ஐயா ஏ.கே. ராஜன் கமிட்டியினுடைய தீர்மானம் அது. ஐயா அவர்கள் மக்களிடம் வந்து ஆய்வு மேற்கொள்றாங்க. நீட் நுழைவுத் தேர்வு வேணுமா வேண்டாமான்ற ஒரு ஆய்வை மேற்கொள்ளும் போது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களும் நீட் நுழைவுத் தேர்வு வேண்டாம் அப்படின்ற ஒரு ஆய்வறிக்கையின் அடிப்படையில் தான் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அப்ப தமிழ்நாட்டின் மக்களுக்கான தீர்மானத்தை தான் நாங்கள் இன்முகத்தோடு வரவேற்றமே தவிர அது உடனே திமுகவினுடைய தீர்மானம், உடனே நாங்கள் திமுக ஆதரிக்கிறோம் அப்படின்ற மனநிலையிலே கிடையாது. நாங்க வந்து திமுக அதிமுகவிற்கு ஒரு மாற்றா, ஒரு மாற்று சக்தியா, ஒரு முதன்மை சக்தியா, ஒரு பிரைமரி போர்ஸா நாங்க வரோம். சில அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய சிலர் வந்து 24 மணி நேரமா எங்களையே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன காரணம்?
ஏன்னா வந்து ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அண்ணா அறிவாலயத்தில் வாயை வாடகைக்கு விட்டுருவாங்க, இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா கமலாலயத்தில் ஒரு நாள் வாயை வாடகைக்கு விடுவாங்க. அவங்களுக்கும் வயிறு இருக்குது, அவங்களுக்கும் பசிங்க இல்லை. அப்ப யாரை பத்தி பேசினா அவங்களுக்கு கூலி கிடைக்குமோ அவர்களுக்கு எதிராக தொடர்ந்து அவதூறை மேற்கொண்டுகிட்டே வருவாங்க.
ரொம்ப இழிவுபடுத்துறீங்க நீங்க.
இழிவுபடுத்தல, அவர்கள் எங்களை உட்கார்ந்து கொண்டு இழிவுபடுத்துவதால் நான் இழிவுபடுத்துறேன். பத்திரிகையாளர் என்றால் பத்திரிகையாளர் என்கின்ற உணர்வோடு பேசணும். வாயில வந்ததெல்லாம் பேசக்கூடாது. ஏன் வாயை வாடகைக்கு விடுறீங்க? ஏன் வியாபாரம் செய்றீங்க?
நீங்க என்ன என்ன பேசிட்டாங்க?
பிழைப்பு நடத்துவதற்கு என்ன வேணாலும் பேசுவீங்களா? இப்ப அண்மையில ஒரு பத்திரிகையாளர் பேசுறார், மூத்த பத்திரிகையாளர். அவர் மீது எனக்கு மரியாதை இருந்தது, மரியாதை இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்போ நீங்க உங்களுடைய சொல் தான் நான் மரியாதை கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா என்பதை தீர்மானிக்கும். அண்மையில வந்து ஒரு பட்டினி தினம் வந்தது. பட்டினியத்தை முன்னிட்டு தலைவர் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. 234 தொகுதிகளிலும் தோழர்கள் வந்து மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்றாங்க. 234 தொகுதிகளிலும் சாப்பாடு கொடுத்தாங்க. இதே இடத்துல உட்காந்துக்கிட்டு 20 தொகுதிக்கு தான் சாப்பாடு கொடுத்தாங்க, 30 தொகுதிக்கு தான் சாப்பாடு கொடுத்தாங்கன்னு கொச்சைப்படுத்துற அந்த செயல் இருக்குல்ல, யாருக்கு வேலை செய்றீங்க?
யார்கிட்ட விலை போனீங்க? உங்களுக்கு இதான் வேலையா? நியாயமா பேசணும், தர்மமா பேசணும், உண்மையா பேசணும். ஒரு ஊடகத்துல உட்காந்து பேசும்போது அது அறம் இருக்கணும், பொய் இருக்கக்கூடாது.
இல்லை, எல்லாருக்கும் உரிமை இருக்குல்ல பேசுறதுக்கு.
உரிமை இருக்குங்க. உரிமை இருப்பதற்காக என்ன வேணாலும் பேசலாமா? இப்ப எனக்கு உரிமை இருக்கு அப்படின்றதுக்காக நான் அவரை கண்ட கலிய ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்தி பேச முடியுமா?
இல்லை, அப்படி இல்லை. உங்க கட்சியோடைய தளம் என்ன, உங்களுடைய கொள்கை என்ன, நீங்க என்ன பண்ண போறீங்க, நீங்க தனியா
3 பக்க அறிக்கை அவருக்கு தமிழ் படிக்க தெரியுமா படிக்க தெரியாதான்னு எனக்கு தெரியல. 3 பக்க அறிக்கை அவரை படிக்க சொல்லுங்க. நாங்க தான் தெளிவா சொல்லிட்டோமே, சமூக நீதி, சமத்துவம், ஜனநாயகம், மத நல்லிணக்கம், மத ஒற்றுமை, இதுதான் எங்களுடைய அரசியல். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கின்ற ஒரு சமத்துவ அரசியல். சாதி மதம் கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, பிரிவினை கூடாது, மனிதம் என்கின்ற உணர்வோடு முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் நம்ம சொல்லிட்டோம். இதை விட உங்களுக்கு என்ன கொள்கை வேணும், கோட்பாடு வேணும்?
234 தொகுதியிலும் நாங்கள் போட்டி விடுவோம், நாங்கள் கூட்டணிகளை சேர்த்துக் கொள்வோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை தலைவர் சொல்லணும்ல. விஜய்
சொல்லிட்டாருங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொன்னாங்க? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை, யாருக்கும் ஆதரவும் இல்லை. அடுத்து நடைபெறக்கூடிய உள்ளாட்சி இடைத்தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை. 2024 போட்டியிட்டு ஆட்சி அமைத்து மக்களுக்கு நல்லது செய்ய போகிறோன்ற ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அப்ப 2026 போட்டியிட்டு ஆட்சி அமைத்தனா என்ன? அப்ப நாங்க முதலமைச்சராக வர வேண்டும், நாங்கள் ஆளுங்கட்சியாக வர வேண்டும் என்று எங்க தலைவரே சொல்லிட்டாரு. அது கூட தெரியாம வந்து நீங்க வந்து சபார்டினேட்டா வரீங்களா, பிரைமரி ஃபோர்ஸா வரீங்களா? நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நாங்க பிரைமரி ஃபோர்ஸ், நாங்க பிரதான சக்தியாக தான் நாங்க வர்றோம். உங்களுக்கு இன்னொன்னு சொல்லட்டுங்களா? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே ஒரு சபார்டினேட் தான். ஐயா கலைஞர் அவர்கள் இல்லை என்றால் ஸ்டாலின் அவர்கள் இல்லையே. அம்மையார் ஜெயலலிதா அவர்களே ஒரு சபார்டினேட் தானே. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் இல்லை என்றால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இல்லையே.
அடுத்த தலைவர்களாக வந்துட்டாங்க அப்படி சொல்ல முடியாது.
சபார்டினேட்னா ஒருத்தர் கீழ்நிலை கீழ்நிலைன்னு நீங்க சொல்றீங்க.
இல்லை, கீழ்நிலை என்றால் நீங்கள் வந்து கூட்டணிக்கு போறீங்களா இல்ல அதை சொல்ல மாட்டேங்கிறாங்களே, அது
பிரைமரி ஃபோர்ஸ் நாங்க சொல்லிட்டோம். பிரதான ஒரு சக்தியாக வருகிறோம். 234 தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய போட்டியாளர்கள் எங்கள் கட்சியில் இருக்கின்றாங்க.
சொல்ல மாட்டீங்க, அதை சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க,
234 தொகுதிகளிலும் வேலை செய்யக்கூடிய தோழர்கள் இருக்கிறார்கள்.
அதை சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க.
vijay மக்கள் இயக்கமாக இருக்கின்ற பொழுது 9 லட்சம் பொறுப்பாளர்கள் இருந்தாங்க. இப்ப கட்சியாக மாறிய பிறகு பல லட்சக்கணக்கான பொறுப்பாளர்களை நியமித்து விட்டோம். அந்த கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் யார், மாநில பொறுப்பாளர்கள் யார், கட்சியின் உயர்ந்தபட்ச பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யார், மாநில துணைநிலை அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் யார் என்பதை குறித்து தளபதி அவர்கள் மாநாட்டில் அறிவிக்க போறாங்க. நீங்க அதற்குள்ள காத்திருக்கவே மாட்டேன்றீங்க. கட்சி ஆரம்பிச்சு 4 மாசம் தானங்க ஆகுது. ஒரு குழந்தை பிறந்து அது எந்திரிச்சு நடக்கவே இல்லை. அந்த குழந்தை டாக்டர் ஆகுமா, அந்த குழந்தை இன்ஜினியர் ஆகுமா, அந்த குழந்தை போலீஸ் ஆகுமா, அந்த குழந்தை கலெக்டர் ஆகும்னா முதல்ல அந்த குழந்தை எந்திரிச்சு உட்காரணுங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அது நடக்கணுங்க.
எப்போ உட்கார போகுதுன்னு எல்லாரும் கேட்குறாங்க.
இப்பதான் குழந்தை பிறந்திருக்குங்க. குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளருவதற்கென்று ஒரு காலகட்டம் வேணாமா? 1948 திமுகன்ற ஒரு கட்சி உருவாகுதுங்க. அவங்க ஆட்சி அமைக்கிறது எத்தனை வருஷம் ஆச்சு? 1967 தான் அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. 1951 வந்து ஒரு பொது தேர்தல் வரும்போது அதில் அவங்க போட்டியிடலையே, அதை கடந்து போயிட்டாங்களே அவங்க. அப்போ கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குல்ல. எங்களிடம் கட்சி தோழர்கள் இருக்காங்க, ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பு இருக்கு. ஆனா அது ஒரு தன்னார்வ அமைப்பாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்டமைப்பு. ஓட்டு அரசியலுக்கென்று ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல. அப்ப அந்த ஓட்டு அரசியலுக்கு என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வேலைகள் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். அதான் தலைவர் அவர்கள் என்ன தெளிவா அந்த அறிக்கையில சொன்னாங்க, நேரடி அரசியலில் மக்களை சந்திக்கக்கூடிய மக்கள் பணிகள் இருக்கிறது. அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒரு படத்தில் நடிப்பதற்கு நேரம் கொடுத்து விட்டேன். அந்த படத்தை முடித்த பிறகு என்னுடைய முழுமையான அரசியல்
Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays, South India's #1 travel brand.